மாணவர்களே, அடிப்படை அணுத்துகள்கள் பற்றி தெரிந்து கொள்வோமா? ஒரு அணுவினை உருவாக்கும் எலக்ட்ரான்கள், புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்கள் அணுவின் அடிப்படை துகள்கள் என அழைக்கப்படுகின்றன. புரோட்டான்கள் புரோட்டான்களை கண்டறிந்தவர் கோல்டுஸ்டீன். குறியீடு பி. புரோட்டான்கள் என்பவை அணுக்கருவினுள் அமைந்துள்ள நேர்மின்னூட்டம் பெற்ற துகளாகும். இவை பெற்றுள்ள நேர் மின்னூட்டத்தின் மதிப்பு எலக்ட்ரான்கள் பெற்றுள்ள எதிர் மின்னூட்டத்தின் மதிப்பிற்கு சமமாகும். நியூட்ரான்கள் நியூட்ரான்களை கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் சாட்விக் ஆவார். இதன் குறியீடு என். இவை அணுக்கருவினுள் அமைந்துள்ளன. நியூட்ரான்கள் எந்தவித மின்சுமையும் கொண்டிருக்கவில்லை. எலக்ட்ரான்கள் எலக்ட்ரான்களை கண்டறிந்தவர் சர் ஜான் ஜோசப் தாம்சன். குறியீடு இ. எலக்ட்ரான்கள் எதிர்மின்னூட்டம் பெற்ற துகள் ஆகும். நன்றி.